ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட் வீடியோவில் நம்ம வீட்டில் வந்து ஃபிஷ் வளர்த்தா எவ்வளோ நல்லதுன்ற டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்க கப்பீஸ் ஃபிஷ் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கப்பீஸ் ஃபிஷ் காமிக்கும் போது நான் தெரியாமல் அதை வந்து பீட்டா ஃபிஷ்ஷுன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு எக்ஸ்ட்ரீம்லி சாரின்னு சொல்லிட்டு நான் கமெண்டும் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க, இது வந்து கப்பீஸ் தானே, நீங்கள் என்ன பீட்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வந்து என்னோடய லாஸ்ட் வீடியோவில் என்னோடய பீட்டா ஃபிஷ் ஃபிஷ்ஷோட கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் ஏதோ தெரியாமல் மிஸ்டேக்காக மாற்றி சொல்லிட்டேன்னு சொன்னேன். பீட்டா ஃபிஷ் வந்து இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பீட்டா ஃபிஷ். நான் லாஸ்ட் வீடியோவில் ஃபிஷ் வீடியோ நான் லாஸ்ட் வீடியோ லாங் வீடியோவில் ஃபிஷ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம வீ மீன் வளர்த்தா நம்மளுக்கு இவ்வளோ நன்மைகள் கிடைக்குமா நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ அந்த வீடியோட ரிலேட்டடாக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ நான் காமிக்கிறேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபிஷ் டேங்க்கில் இருக்குல்ல பாருங்கள், இதுதான் வந்து பீட்டா ஃபிஷ். நாங்கள் முதல் முதல்ல பீட்டா ஃபிஷ் தான் ஒரு செவன் ஃபிஷ் வாங்கி வளர்த்துட்டு இருந்தோம். செவன் ஃபிஷ் வளர்த்துட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் பீட்டா ப்ரீடிங் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பண்ணோம். அப்புறமா தான் வந்து எல்லா வெரைட்டிஸ் ஃபிஷ்ஷுமே, நிறைய ஃபிஷ் நேம்ஸ்லாம் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், கோல்டன் ஃபிஷ் ஒரு சில ஃபிஷ் தானே நமக்கெல்லாம் நேம் தெரியும். இப்போ வந்து நிறையா பேர் பேரில் நிறையா வந்துருச்சு. கப்பீஸ் அந்த மாதிரி வந்து பீட்டா ஃபிஷ் வெரைட்டிலே வந்து அதே மாதிரி வெரைட்டிஸில் நிறைய ஃபிஷ் வந்துடுச்சு கப்பீஸ். அப்புறமா நம்ம கோல்டன் ஃபிஷ் நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்துருப்போம் இல்லையா? நாங்களாம் சின்ன வயசில் நானும் எங்கள் அக்காலாம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது கோல்டன் ஃபிஷ் வாங்கி வளர்ப்போம். அதெல்லாம் மட்டும் தான் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். என் ஹஸ்பண்ட் நிறைய பேர் உள்ள ஃபிஷ்ஷஸ், நிறைய ஃபிஷ் வெரைட்டி, நிறைய நேம்ஸ், புது புது நேம்ஸ் இருக்குல்ல, அதில் எல்லா ஃபிஷ்ஷுமே என் ஹஸ்பண்ட் வளர்த்துட்ருக்காங்க. நிறைய கலர் கலர் ஃபிஷ். நாங்கள் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணது வந்து பீட்டா ஃபிஷ் தான். இவங்க வந்து மோட்டர் செட்டப்லேயுமே வந்து லிவ் பண்ணுவாங்க. நம்ம மோட்டர் வச்சாலுமே இவங்க வந்து அந்த அந்த மோட்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ண அவங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்கணும் இல்லையா? அது அது இல்லாமையும் வெறும் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சாலும் பீட்டா ஃபிஷ் வந்து லிவ் பண்ணுவாங்க. நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். பீட்டா ஃபிஷ் வந்து தனியாக தண்ணியிலையுமே வந்து லிவ் பண்ணுவாங்க. மோட்டருமே அவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். மோட்டர் இல்லாமல் தண்ணியிலையுமே, அதாவது நம்ம ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சு அவங்கள போ அவங்கள அதில் விட்டு அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு, ஒரு கடுகு மாதிரி இருக்கும், அந்த ஃபுட்டு கொடுத்து நம்ம வளர்க்கலாம். ப்ரீடிங் ப்ரீடிங் விடும் போது கூட அவங்கள வந்து மோட்டர்லாம் தேவைப்படும். இன்கேஸ் வந்து மோ நம்மளோட பீட்டா ஃபிஷ்ஷோட ஹெல்த்தை பொறுத்து நமக்கு வேணும் அவங்கள மோட்டரில் விடணும்னா அவங்களுக்கு ஆக்சிஜன் நம்ம கொடுக்கலாம். இது என் ஹஸ்பண்ட் எனக்கு சொன்னதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இதையுமே நீங்கள் எப்படி பீட்டாவை வளர்த்துட்டீங்க? நாங்கள் வந்து ஒரு கரெக்டாக ஒன் இயர் வந்து நாங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் பிஸ்னஸ்லாம் பண்ணலை. ஒரு சிக்ஸ் மந்த் வந்து பீட்டாவை வளர்த்துட்டு தான் இருந்தோம். கரெக்டாக ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாக நாங்கள் வந்து one and half month one year six மந்த்தாக நாங்கள் இந்த ஃபிஷ்ஷை நாங்கள் வளர்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ தான் ஒன் இயர் தான் நாங்கள் இந்த மாதிரி சேல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ப்ரீடிங் பண்ணி, அதாவது மீனை வளர்த்து, ப்ரீடிங் மீன்ஸ் வளர்க்குறது, அதை அவங்கள இனப்பெருக்க விட்டு ரெண்டு மீனை ஒன்றா விட்டு அவங்கள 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 வந்து இனப்பெருக்க விட்டுறது நாங்கள் இப்போ தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒன் இயராக இந்த பிஸ்னஸ் நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஃபிஷ்ஷை வந்து நாங்கள் கொரியர், அதாவது ஷாப்பில் ஃபிஷ் ஷாப்லலாம் போய் வந்து எப்போயாச்சும் நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். மோஸ்ட்லி வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் ஒருத்தவங்க கிட்டேருந்து வாங்குவோம். எங்களுக்கு தேவைன்னா அவங்க மூலயமா அப்படியே டீலிங் மாதிரி. இப்போ நாங்கள் ஒருத்தவங்க கிட்டேருந்து வாங்கணும்னா அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஃபிஷ் வேணுமோ அதை நாங்கள் கொடுப்போம். அந்த மாதிரி தான் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். கொரியர் நிறையா அதர் நம்மளோட தமிழ்நாடுமே இல்லாமல் மும்பை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்குலாம் நாங்கள் வந்து நாங்கள் கொரியர் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கேட்பாங்க. இன்கேஸ் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ஃபிஷ் ரொம்ப பிடிக்கும்னா, உங்களுக்கு ஃபிஷ் வேணும்னா சொல்லுங்கள். நாங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் சொல்கிற ரேட் வந்து ஃப்ளெக்சிபிளாக ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பீட்டா ஃபிஷ். நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வீட் எங்களோட எங்கள் வீட்டில் இருக்க பீட்டாவை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. கப்பீஸுமே ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் பீட்டாவும் அதை விட ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. கப்பீஸும் அழகாக தான் இருப்பாங்க. ஆனால் பீட்டா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளார் மாதிரி. கப்பீஸுமே அழகு தான். ஃபிஷ்ஷுக்கான அழகு வந்து கப்பீஸ் கிட்ட இருக்கும். பட் பீ பீட்டா ஃபிஷ் வந்து ஃபிஷ் மாதிரியும் இருப்பாங்க, ஃப்ளார் மாதிரியும் இருப்பாங்க. எனக்கு பீட்டா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் என்னமோ நான் வந்து இல்லை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு மீ ஃபிஷ் வீடியோ நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன்ல, அந்த ஃபிஷ் வீடியோவில் தெரியாமல் பை the மிஸ்டேக்காக தப்பாக சொல்லிட்டேன். எனக்கு பீட்டா தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கோல்டன் ஃபிஷ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்தது அதுக்கடுத்தது கப்பீஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா ஃபிஷ்ஷுமே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சதை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து ஃபிஷ் வளர்த்தா நமக்கு என்னென்ன நல்லதுன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது கூட சேர்த்து ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நான் இந்த வீடியோலுமே உங்களுக்கு சொல்கிறேன். ஃபிஷ் வளர்க்குறதுனால நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து குறையும், நம்ம கவலைகள் குறையும். பெட் அனிமல்ஸ் நம்ம எதுக்காக வளர்க்குறோம்? நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக தான் வளர்க்குறோம். சேம் திங் நம்ம ஃபிஷ் வளர்த்தா நம்ம எப்படி நாய் பூனைலாம் வளர்க்குறோமோ அதே மாதிரி ஃபிஷ் வளர்த்தா நம்ம ஸ்ட்ரெஸ் குறையிறதும் இல்லாமல் நம்மளோட மைண்டு ரிலாக்ஸ் ஆகுறதும் இல்லாமல் நம்மளோட வீட்டில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஃபிஷ் வந்து நம்மளோட ப்ராப்ளம்ஸை குறைக்கும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக இது வந்து ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கூகுள் கூட பண்ணி பாருங்கள். மீன் வளர்த்தா அவ்வளோ நல்லது. நீங்கள் ஜோசியத்தை நம்புனீங்கன்னா நீங்கள் போய் ஒரு ஜோசியர்கிட்ட கூட போய் கேளுங்க. மீன் வளர்க்குறதுனால நம்மளோட வீட்டில் இருக்கிற சேட்னஸ் கண்டிப்பாக குறையும். இது வந்து அனுபவ அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இது உண்மை. இதை நீங்கள் வந்து பெரிய பெரிய கோவிலில் போயிட்டு அங்கே நிறைய சித்தர்கள் இருப்பாங்க, ஜோசியம் பார்க்குறவங்க இருப்பாங்க, மகான்கள் இருப்பாங்க. இந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போங்க, அங்கெல்லாம் நிறைய சித்தர்கள் இருப்பாங்க, நிறைய ஜோசியம் பார்க்குறவங்க இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் கேட்டு பாருங்கள். மீன் வளர்க்குறது அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது ட்ரூ. இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால தான் நான் இதை வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் போன வீடியோவில் ஒரு ஓரலாக சொல்லியிருப்பேன். எங்கள் வீட்டில் மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க, இந்த மீன் வளர்த்தா எப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு ஓரல் கொடுத்துருப்பேன். இதில் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து எதனால் நான் அப்படி சொன்னேன்றதை சயின்டிஃபிக் ரீதியாகவும் இது உண்மை, ஆன்மீக ரீதியாகவும் மீன் வளர்க்குறது அவ்வளோ நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் போய் விசாரித்து பாருங்கள், இது ட்ரூ தான். நீங்கள் கூகுளும் பண்ணி பாருங்கள், கூகுள்லேயுமே இருக்கும் இந்த டிப்ஸ் இருக்கும். நீங்கள் மீன் வளர்த்தா என்னெல்லாம் நடக்குன்றதை டிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, கூகுள்லேயுமே இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மீன் வளர்க்குறதுனால நம்மளோட மைண்ட் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ப்ராப்ளம்ஸ், வீட்டில் இருக்க ப்ராப்ளம்ஸ்லாம், நம்மளோட கவலைகள்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் குறையிற மாதிரி நம்மளோட வீட்டில் இருக்க ப்ராப்ளம்ஸ், அதாவது நம்மளுக்கு வந்து மனக்கவலைகள் இருக்கிற மாதிரி வீட்டில் எல்லாருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இந்த மீன் வளர்க்குறதுனால அந்த மீன் வந்து அந்த ப்ராப்ளமை எடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளை பார்த்து நிறைய பேர் வந்து கண்ணு வைப்பாங்க இல்லையா? நம்ம நடந்து போனால் கண்ணு வைப்பாங்க, நம்ம உட்காந்தா கண்ணு வைப்பாங்க. அதுக்குன்னே ஒரு சிலவங்கெல்லாம் இருப்பாங்க. நம்ம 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 நல்ல துணி போட்டால் பிடிக்காது நம்மளுக்கு. நம்ம குடும்ப கூட இருக்க நெய்பர்ஸே நிறையா பேர் அப்படி தான் இருப்பாங்க. அடடா இன்னும் இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நடந்து போவோம், என்ன இவ்வளோ க்யூட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டா பரவாயில்ல, அவங்களையே வச்சு கண்ணு வாங்காமல் பார்த்து பொறாமப்படுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி கண்ணு படுறதெல்லாம் நம்மளோட இந்த மீன் வந்து அந்த மீனை நம்ம வந்து பார்க்கும்போது அந்த கண் திருஷ்டி எல்லாம் இந்த மீன் வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துரும். நம்ம வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சோடனே அது ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்க நம்மளை பார்த்து நம்மள நம்மளை பார்த்து கண் வைக்கிறதுலாம் அந்த பேட் வைப்ரேஷன் தானே, அந்த பேட் வைப்ரேஷன்லாம் வந்து இந்த மீன் எடுத்துரும்னு சொல்லி சொல்வாங்க. இது எல்லாமே உண்மை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச மீனோ இல்லை ஏதாவது ஒரு மீனோ ரெண்டு மீன் வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நான் சொன்ன தகவலை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.